அவங்க வந்து இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு சேர்ந்துப்பாங்க. அப்போ வந்து நம்ம தான் வந்து முட்டலா இருக்கணும். இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை நாட்டுக்கு தேவையில்லை. அப்பா எதுக்கு நான் ஏதாவது சொம்பு கிம்புன்னு வாங்குறதுக்கா? ரொம்ப ஃபேமஸா இல்லையோ, ஒருவேளை நம்மளை வந்து மறந்துட்டாங்களோ அப்படின்னு நினைச்சு கூட அவங்க பண்ணி.
குக் வித் கோமாளில நிறைய பிரச்சனை இருங்க. ஆனா வந்து குரேஷ்ஜி வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டாரு தெளிவா வந்து அவங்க எதுவுமே பிரச்சனை ஆகலன்ட்டு. ஆனா நீங்க அந்த இடத்துல தான் இருந்தீங்க.
ஆமா,
ஆனா வந்து நீங்க வாயை திறக்க மாட்டேங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்றாங்க, கேக்குறாங்க.
இல்லண்ணா, இது நாட்டுக்கு தேவையான முக்கியமான விஷயமே கிடையாது.
அவ குக் வித் கோமாளி நாட்டுக்கு தேவையில்லைன்றீங்களா?
தேவையில்லாத இது என்னன்னா உண்மையா சொல்றேன், குக் வித் கோமாளி ஓகே, இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை நாட்டுக்கு தேவையில்லை. அது வந்து தேவையில்லாம வந்து ஒருத்தவங்க வந்து பப்ளிஷ் பண்ணி, உண்மையா சொல்லிட்டோம்னா அவங்க வந்து அதை போட்ட வீடியோல சம்பாதிச்சிட்டாங்க. ஒருத்தவங்க வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. பாக்குறவங்க நம்ம தான் வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கிறோம். அதனால வந்து நான் சொல்றேன், இது முக்கியமான விஷயமே கிடையாது. இது ஒரு சின்ன ஈகோ மேட்டர் தான். இந்த படத்துலயும் அந்த விஷயம் இருக்கு, ஈகோ தான், அவ்வளவுதான். இந்த படத்தை பாருங்க தெரியும்.
உங்க சப்போர்ட் யாருக்கு? மணிமேகலைக்கா பிரியங்கா?
எப்பா எதுக்கு நான் ஏதாவது சொம்பு கிம்புன்னு வாங்குறதுக்கா? ஸோ அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு யார் சப்போர்ட்டும், எனக்கு யாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு சேர்ந்துப்பாங்க. அப்போ வந்து நம்ம தான் வந்து முட்டலா இருக்கணும். அதனால வேணாம், அதை பத்தி நம்ம பேச வேணாம்.
டிஆர்பிக்காக பண்றாங்களா விஜய் டிவி?
ஆனா இது அவங்களோட டிஆர்பிக்காக பண்றாங்கன்னு சொல்லலாம். யார் இதை வந்து யார் வந்து நம்மளை பத்தி அவங்க தனியா பேசிக்கிறாங்களோ அவங்களுடைய டிஆர்பிக்காக. ஒருவேளை அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸா இல்லையோ, ஒருவேளை நம்மளை வந்து மறந்துட்டாங்களோ அப்படின்னு நினைச்சு கூட அவங்க பண்ணிக்கலாம்.
மணிமேகலை சொல்றீங்களா?
நன்றிண்ணே.
எல்லாருக்கும் வணக்கம். ஹாப்பிண்ணே, குட் ஈவினிங் எல்லாருக்கும். ரொம்ப ஹாப்பி. சட்டம் என் கையில். இதில் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, சாச்சி வந்து எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம் டைரக்டர். ஏன்னா சிக்ஸர் படத்தில் அவர் கூட நான் உட்காந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன், அவர்கிட்ட நிறைய கற்றுருக்கேன். சிக்ஸரில் வந்து ஒரு பயங்கரமான ஸ்க்ரீன் பிளே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு சட்டம் என் கையில் பார்க்கும்போது இந்த ஒரு காமெடி ஜேர்னர்லேருந்து அப்படியே வேற ஒரு த்ரில்லிங்காக இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ண முடியுமான்றதை நான் எதிர்பார்த்து வரல. அந்த எதிர்பார்ப்பை வந்து நான் ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருந்தேன், அதை தாண்டி ஒரு டைரக்டர் கொடுத்துருக்காரு. நான் இன்னைக்கு முழுக்க ஃபுல்லாமே டைரக்டர் பற்றி தான் நிறையா சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மாதிரி அந்த எக்ஸ்பெக்டேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காரு. எந்த ஒரு இடத்துலையுமே ஃபோன் எடுத்து பார்க்கணும்னு நமக்கு தோணலை, எந்த இடத்துலையும் எப்போ பிரேக் விடுவாங்க, வெளில போய் டீ சாப்பிடணும் அப்படின்ற மாதிரிலாம் தோணலை. ஃபுல்லாக அந்த படத்தை 3 மணி நேரம் கண்டினியூவாக போட்டால் கூட நம்மளால் உட்காந்து பார்க்குற மாதிரி நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சதீஷ் அண்ணன் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு வேற ஒரு பரிமாற்றத்தில் சதீஷ் அண்ணனை பார்க்க முடிஞ்சது. அண்ட் அஜய் மாஸ்டர் அவர் என் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தார். அப்புறம் தான் எந்திரிச்சு வரும்போது தான் தெரிஞ்சது, நல்ல இப்படி ஒரு நடிகர் பக்கத்தில் நம்ம உட்காந்துருக்கோமே அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரௌடாகவும் இருந்தது. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு படம், ஒரு நல்ல திரைப்படம் வருது. கண்டிப்பாக எல்லாரும் மறக்காம பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
டைரக்ஷன்ல இறங்குனீங்க.
ஆமாண்ணே,
சமீபமா தெரியும், குக் வித் கோமாளி உங்க சன் டிவிக்கு போயிட்டீங்க.
ஆமாம்.
இப்ப திரும்ப படம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? போயிட்டு இருக்கா ஏதாவது?
ஆமாண்ணா, கண்டிப்பாக வாய்ப்பு எப்போ வேணாலும் வரும். அதுக்காக நம்ம எப்போவுமே எதிர்பார்த்தே இருக்கணும். அதனால எப்போ வாய்ப்பு வந்தாலும் எப்போவுமே வெயிட்டிங் தான். கண்டிப்பாக பண்ணுவோம். கரெக்டாக ஒரு சூப்பரான படத்தை கொடுத்துட்டு இதே மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டில் அப்போ அண்ணனோட கேள்விக்கு இதே மாதிரி பதில் சொல்லுவோம். Thank you.
இல்ல, இப்போ ஒரு இஷ்யூ ஓடிட்டு இருக்கே, குக் வித் கோமாளி பிரியங்கா மணிமேகலை சண்டை, அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அதை இதுக்கு மேலேயுமா ஒரு யூடியூப் சேனலில் கவர் பண்ண முடியும்? போதும், நான் வந்த வரைக்கும் போதும். Thank you so much. நன்றி.